உந்தனின் சாட்சியை வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. ஏசையா ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பரலோக ராஜ்யத்திற்குரியதான மூன்றாவது சத்தியம் என்னவென்றால், இந்த ராஜ்யத்திற்கு ஒரு ராஜா உண்டு, மேலும் அவருக்கு பிரஜைகள் உண்டு. எந்த ஒரு ராஜ்யத்திற்கும் ராஜாவாக மூன்று முறைமைகள் உண்டு. முதலாவது பாரம்பரிய முறையாக ராஜாவாகிறது. அதாவது தகப்பன் ராஜாவாக இருப்பதின் காரணம் அவருடைய பிள்ளையும் ராஜாவாகிறது. இரண்டாவது ராஜ்யத்தின் கலகத்தின் காரணம். அதாவது யாராவது ராஜாவுக்கு விரோதமாக கலகம் செய்து ராஜாவை சிறையில் அடைத்து அல்லது கொலை செய்து ராஜாவாகிறது. மூன்றாவது வெளியிலிருந்து வேறொரு ராஜா தாக்குதல் நடத்தி அந்த ராஜ்யத்தை யுத்தத்தில் ஜெயித்து ராஜாவாகிறது. ஆனால் பரலோக ராஜ்யத்தின் ராஜாவாகிறதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமாகவே பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி மனிதனைப் போல மாம்சமும் இரத்தமும் உடையவராய் பிறந்தார். அவர் பாவம் அறியாதவராயிருந்தார். அவருக்குள் பாவம் இருந்ததில்லை. மேலும் அவர் பாவம் செய்யவில்லை. தம்மை இகழ்ந்தவர்களுக்கு விரோதமாக இகழவில்லை. மாறாக தம்மை தாமே நீதியுள்ள நியாயாதிபதியின் கைகளில் ஒப்புக் கொடுத்தார். அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவ தண்டனையை தாமே சகித்துக் கொண்டார். மேலும் மனுக்குலத்தை பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுவித்தார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அவருடைய பிரஜைகளாய் மாறிவிடுகிறார்கள். மேலும் அவர் அவர்களுடைய ராஜாவாக தீர்க்கப்படுகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொள்ள விரும்புவீர்களா?